டேய், அந்த ரூம் குளிருது, நான் இங்க படுத்துக்கிறேன், நீ அந்த ரூம்ல போய் படுத்துக்கோ.
வேணாம், சொன்னா கேளு.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும் படா.
குட் நைட் அத்தை.
ம், குட் நைட் மா.
ஏய், நான் காரமா தாண்டி முட்டை குழம்பு வைப்பேன். நீ இந்த வீட்டுக்கு தாண்டி மாமியாரு. ஏய், மாமியார் ஒழிக. ஏய், இந்த கத்தியால உன்னை குத்தி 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 குத்தி.
என் மேல கொலை வெறியில இருக்கா.
எங்க அத்தைய காணோம்? அத்தை, அத்தை, அத்தை என்ன இங்க தூங்குறாங்க? அத்தை என்னங்க அத்தை, இயற்கையோட இணைஞ்சு தூங்குறீங்களா?
நேத்து தூக்கத்துல ஹை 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 அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இல்ல?
ஐயோ சாரி அத்தை, எனக்கு சின்ன வயசுல இருந்து தூக்கத்துல பாட்டு பாடுற டிசீஸ் இருக்கு அத்தை.
நீ பாட்டா பாடின?
அத்தை, இந்த ரெசார்ட் சூப்பரா இருக்குல்ல? நல்லா காசு சேர்த்து வச்சு இதே மாதிரி ரெசார்ட் நம்ம ஒண்ணு கட்டணும் அத்தை, உங்க பேர்ல. ஜெயந்தி குளு குளு ரெசார்ட். இந்த பேர் நல்லா இருக்கா அத்தை? ஐயோ அத்தை, டைம் எட்டு ஆயிடுச்சு. நான் போய் டிஃபன் ஆர்டர் பண்றேன். நீங்க பசி வர தாங்க மாட்டீங்க.
என்ன நடிப்பு நடிக்கிறாயா?
குத்தி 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 குத்தி.
அழுவாதடி.
எப்படிடி மனசுல ஒருத்தனை வச்சுட்டு வெளியே இருக்க மாப்பிள்ளைக்கு ஓகே சொல்ல சொன்னா எப்படி சொல்ல முடியும்? அவ இல்லாம என்னால உயிர் வாழவே முடியாது. ஏன் தெரியுமா?
ஏன்டி?
ஏன்னா அவன் தான் என்னோட ஆக்சிஜன். மனசளவுல நானும் அவனும் புருஷ பொண்டாட்டியா வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இது எனக்கு ரெண்டாவது கல்யாணம் தானே. பேசாம நான் மாப்பிள்ளை கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட போறேன்.
கேட்டியா? அவ இப்ப வரைக்கும் உன்னதாண்டா புருஷனா நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கா.
நான் சொன்னல மச்சான், அவன் மனசு மாற மாட்டான்னு.
பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
நான் உங்ககிட்ட தனியா பேசணும்.
ஆ சரி வாங்க. சொல்லுங்க. ஏங்க அழுவுறீங்க? இந்தாங்க கண்ணை தொடச்சுக்கோங்க.
ஆ, கண்ணை தொடிக்க ஐநூறு ரூபாய் நோட்டு நீட்டுறான். சமூக பெரிய இடம் போலியே.
யாராச்சும் உங்களை கட்டாய கல்யாணம் பண்றாங்களா?
ஆஹா, கட்டாய கல்யாணம் இல்லைங்க. கட்டாயமா இப்படி ஒரு புருஷன் வேணும்னு கடவுள் கிட்ட கேட்டேனா கடவுள் கொடுத்துட்டாரு. அதான் கண்ணு கலங்கிருச்சு.
Okay okay. என்னங்க டல்லா இருக்கீங்க? இந்தாங்க ஐம்பதாயிரம். உங்க ஹெல்த்தை நல்லா பாத்துக்கோங்க. வரட்டா?
பாய் புருஷ்.
பாய். ஏங்க என் பொண்டாட்டி நல்லா பாத்துக்கோங்க.
நீலாம் என்ன ஜென்மண்டி, காசு வந்தோடனே இப்படி மாறுற?
என்னடி பண்றது, என் கல்யாணத்துக்கு ட்ரெஸ் வாங்கணும்னு சொன்னல, இந்த ஐம்பதாயிரம்.
உங்க ரெண்டு பேரும் ஜோடிய பார்த்தா என் கண்ணே பற்றும் போலோடி. சரி நான் வரேன், ட்ரெஸ் எடுக்கணும்.
அவதான் மச்சான் கால் பண்றா. வீட்டுல பார்த்தா மாப்பிள்ளைய வேணான்னு சொல்லியிருப்பா. ஹலோ.
ஏ நான் வீட்ல பார்த்த பையனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன்டா.
அப்போ என் லவ்
மம்முட்டியா பாட்டுக்கு டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கி தரேன். நீ பிசினஸ் பண்ணி பொழைச்சுக்கோ.
ஆ அப்போ ஓகே.
காசுக்காக காதலே வித்துட்ட.
பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா உன்னையும் பார்ட்னரா சேர்த்துக்கலாம்னு நினைச்சேன்.
காதலாவது மயிராவது நீ.
ஷோ கார் சாவியை மேலே வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன?
மேலே ரெண்டு மாடி ஏறணும். ஏய் ஒரு ஹெல்ப் பண்ண, மேலே நம்ம பெட்ரூம் டிராயரில் சாவி இருக்கான்னு பாரு.
சரி ஓகே
நல்ல வேலை இவ்வளோ போகிறேன்னாலே.
வா. என்னது
கார் சாவி?
நீ பார்த்துட்டு வந்தானே சொன்ன, அது டிராயர்ல தான் இருக்கு.
ஓ இறைவா.
நீ என்ன நம்பலல்ல? வெயிட் பண்ணு.
ஐயோ இவ்வளோ கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு தென்னை மரத்தை கல்யாணம் பண்ணியிருந்தா இளநியாவது கொடுத்துருவான். வருது பாரு. கொடு.
என்னது?
கார் சாவிடி.
நீ என்ன நம்பலல்ல? பார், டிராயர்ல தான் இருக்கா. போட்டோ கூட எடுத்துட்டு வந்திருக்கேன் பார், டிராயர்ல தான் இருக்கு.
இவனை கொன்னுடலாமா?
இன்னும் நீ என்ன நம்பலல்ல? இல்லை, நான் வீடியோ கால் பண்ணி எடுத்துட்டு வரேன்.
எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு இவ எங்க போனா? வார்த்தையால வார் நடத்தினாதான் சரிப்பட்டு வரும். கொஞ்ச நாளா அவளுக்கு பயம் இல்லாம போயிடுச்சு.
மாமியாரின் காதை கடித்து துப்பிய மருமகள். என்ன காதெல்லாம் கடிச்சு துப்புறாளுங்க? இந்த பக்கம் வேணாம், நம்ம வேற பக்கம் படிப்போம். தனியாக இருந்த மாமியார் தாறுமாறாக தாக்கிய மருமகள். பிள்ளையா வளர்த்திருக்க மாமியார் காலை அடித்து நொறுக்கிய ஆவேச மருமகள். ஆண் வேடம் விட்டு தாக்கினாள். மாங்காய் போட்ட சாம்பாருக்கு நோ சொன்ன மாமியார். மாங்காவுக்கே நோவா என்று தேங்காவை தலையில் தூக்கி அடித்த மருமகள். என்ன ஊர்ல இருக்கிற மருமகள்லாம் உஷாராயிட்டாளுங்க போல. நாம தான் இன்னும் அப்டேட் ஆகாம இருக்கோமோ? எதுக்கும் கடைக்கு போறப்போ நாலு தேங்காய் வாங்கின்னு வந்து வைப்போம்.
அம்மா திவ்யா,
என்னங்க அத்தை?
அம்மா, சாம்பார் வைக்க போறேன், முட்டை பொடி மாஸ் பண்ணிடவா?
சரிங்க அத்தை.
சரிம்மா. அம்மா, நியூஸ் பேப்பர்லாம் படிக்காதம்மா, ஆபத்து எனக்கு.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போலயே.
நீ கொண்ட காதலை நிஜமென்று நான் காண தற்கொலை செய்யச் சொன்னால் செய்வாயா? தப்பித்து நாடு தாண்டிச் செல்வாயா?
உன் எக்ஸ் கூட பேசுறது எனக்கு இங்க தெரியாது அப்படின்னு நீ கொஞ்சம் நினைச்சியா? அதுக்கு தான் என்ன சாக சொல்றியா? தாராரீரா என்ன ஏண்டி முறைக்கிற? நான் கண்டு புடிச்சிட்டேன், நீ நல்லா மாட்டிக்கிட்ட.
காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறனே, ஏதாவது ஒரு வேலை வைக்க செய்யணும்னு சொல்லி கொஞ்சமாவது உனக்கு இருக்கா? உனக்கு படுத்திருக்கா பாரு எப்படி ராய. எது காலை இங்க வச்சிருக்கிற, எடுத்து என் தலையில வைடி. என்ன ஒரு திமிருடி உனக்கு, என்ன ஒரு திமிரு உனக்கு. காலை வெய்யனாக்க உடனே வச்சிருவியா?
நீ தானே தலையில வச்சு நீ தானே வைக்க சொன்ன, செய்யற சொல்றத செஞ்சிருவேன்.
அதே மாதிரி வேலை செய்யுங்கிறப்ப வேலையை போய் செய்ய வேண்டியது தானே.
சோ உனக்கு மாமியாருங்க எவ்வளோ பரவாயில்ல போல, மாமியாருங்க கூட இந்த அளவுக்கு வேலை வாங்குது. ஆனா நீ இருக்கிற பாரு கேரகம் பேய் மாதிரி காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அப்படியே ஊது போன டேப் ரெக்கார்டு மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறது. காலையில என் நேரமா எந்திரி, பாலை வெயி, வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள துணியை துவைச்சு வெயி, அதை பண்ணு இதை பண்ணு, இதெல்லாம் கூட பரவாயில்ல. டெய்லியும் குளி குளின்னு உசுர எடுக்கிற. அடிச்சே,
குளிக்கிறதுக்கு உனக்கு ஒரு நோக்காடா? குளிக்கிறதுக்கு நோக்காடாடி உனக்கு?
அது ஏன் இஷ்டம்? நான் குளிக்கிறது குளிக்கிறது ஏன் இஷ்டம்? குளி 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 குளின்னு பேய் பேய்
பொம்பளை பிள்ளைங்க காலையில எந்திரிச்சா வீட்டுல எந்திரிச்சு குளிச்சுட்டு அம்மா அப்பா வேலைக்கு போறாங்க வராங்க, வரதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு வைக்கணும் அந்த ஒரு கொஞ்சம் உணர்த்தி இருக்கணும். இது ஒரு உணர்த்தி இருக்குது. டைமுக்கு திங்கிறதுக்கு இப்படி படுத்துக்கிற அப்படி பெரிய ராசி மாதிரி ஆள் மண்டை மறுபாடு அந்த
இருக்கிறதுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி போய் தொலைஞ்சிடணும். ஊ ஊன் தொல்லைய அப்படி வாங்கிட்டு இருக்கிறதுக்கு.
அப்ப தொலையாது. போய் பாரு, ஆய் போன கல்யாணம் போய் பார்த்தா தெரியும். மாமியார் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்க, உங்க ஆத்தா கத்து கொடுத்துருக்கா அப்புறம் என்ன ஆத்தால போய் கூட்டிட்டு வான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் நீ கூட்டிட்டு போ பின்னாடியே. அங்கேயும் வந்து இப்படியே திறந்துட்டு இருக்க டெய்லி உனக்கு பின்னாடி பெத்திருக்கிற பாரு புள்ளைய லட்சம். பேந்தர் சந்தாண்டா, என் முன்னாடி உட்காராத, எந்திரி பேந்தாண்டா.
இன்னைக்கு மட்டும் அந்த ஆள் குடிச்சிட்டு வரட்டும், இருக்கு கச்சேரி. எதுக்கு இவ்வளவு லேட்டு?
ம் என்ன சமைக்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கேன்டி. காலையிலே சண்டை போட்டு வீட்டு விட்டு வெளில போயிட்டான். எதுக்கு சண்டை போடுறானே தெரிலடி. ஏ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏய் ஏய் அவன் தான் ஃபோன் பண்ணுறான், நான் கூப்பிட்றேன். வே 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 ஹலோ. ம் சமைச்சிட்ருக்கேன்.
இவ்வளவு பாசம் இருக்குல்ல, பின்னிய காலைல அப்படி சண்டை போட்டு போன? வீட்டுக்கு வா. ஹலோ
சாமி, இவன் மகா திமிரு பிடிச்சவன்.
பாரு, அவங்க எவ்வளவு அழகா கையும் பிடிச்சு ரொமான்டிக்கா நடந்து வராங்க. நீயும் இருக்கியே, கையே பிடிக்க மாட்டேன்.
டேய் மச்சான், ரெண்டாயிரத்தி பத்துல கோமாக்கு போனேன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்ப தாண்டா முடிச்சிருக்க, பாத்து இருந்துக்கோடா.
சரி ஓகே, என்ன இருந்தாலும் ஏழரைக்கு வீட்டுக்கு போயிடலாம்.
ஏன்டா?
டேய் மரண்டியா, ஏழரை மணிக்கு நாதஸ்வரம், எட்டு மணிக்கு திருமதி செல்வம், எட்டரை மணிக்கு வம்சம், ஒன்பது மணிக்கு தென்றல்ரா. நம்ம ஃபுல் என்டர்டைன்மெண்ட்டே அதானடா. அதுவும் நம்ம திருமதி செல்வத்துல செல்வம் பணக்காரன் ஆனதால அர்ச்சனாவை மறந்துட்டு வேற ஒரு பொண்ணு கூட போயிட்டான். பரபரப்பா போயிட்டு இருக்கு, பாக்கணும்ல.
மச்சான் அது அந்த காலம்டா. இப்ப தமிழ் சீரியல் முடிஞ்சு எல்லாரும் வெப் சீரிஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கடா டிவில.
சரி மச்சான். ஐயோ என்னடா ரோடு போட்டு வச்சிருக்கானுங்க, நீயும் நானும் பாக்கலான்னு அந்த மாதிரி படங்க கேசட்ல இங்க தான்டா ஒளிச்சு வச்சிருந்தேன்.
கேசட்டா? கேசட்லாம் இப்ப யாரும் யூஸ் பண்றது இல்லடா. நீ இன்ஸ்டாக்குள்ள வா, அங்க பாதி பேர் இப்படிதான் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நானே உனக்கு ஐடி தரேன்.
ஹேய், இவன் கூட கோமால இருந்தா யாரா இவன்?
தெரியலையா, நம்ம யஷ்வந்த்ரா.
என் டூ ஜிபி மெமரி கார்டு எங்கடா?
டூ ஜிபி மெமரி கார்டு போய் ஒன் டிபி ஆண்ட்ராய்ட் போனே வந்துச்சுடா. சொல்றா.
சாரி மச்சான். ஏய், அது நான் லவ் பண்ண ஸ்ரீ தானே?
ஆமாடா. அவளுக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு மச்சான்.
கல்யாணம் ஆயிடுச்சா? என்னதான் அது சின்ன வயசா இருந்தாலும் அவள அவ்வளவு சின்சியரா லவ் பண்ண மச்சான். சன் மியூசிக்ல I love you ஸ்ரீமதின்னு எஸ்எம்எஸ்லாம் அனுப்புவேன்டா அவளுக்கு. அதோட வேல்யூ தெரியாம கல்யாணம் பண்ணிட்டா. யாரு மச்சான் அவளோட லக்கி ஹஸ்பண்ட்?
கை கோத்துன்னு வரால அந்த பொண்ணு தான் அவளோட ஹஸ்பண்ட்.
நடா நடக்குது இங்க. ஆனா இவனை மறக்க மாட்டேன் மச்சான். ஸ்மாக் டவுன் ஷேர் பண்ணி காசு போட்டு விழலாம் சொல்லிட்டு ஃபுல் காசு என்ன கட்ட வச்சிட்டான்.
என்னதான் இருந்தாலும் நீ என் புருஷனை அடிக்க கூடாது.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல ஆசை.
மாமா, என்ன மாமா அழுவுற?
காதலிச்சு ஏமாத்திட்டாங்க மித்ரா.
காதலிச்சு ஏமாத்திட்டாங்க சொல்லாத மாமா. காதல் அடிச்சிருந்தா ஏமாத்திக்கவே முடியாது மாமா.
அவளை என்னால மறக்க முடியல, உசுர கொடுக்க போறேன்.
அவங்க போயிட்டாங்களே, ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு. அதுக்கப்புறம் உங்க மனசை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடு, அவங்க பத்திரமா பாத்துப்பாங்க.
ஏன் மித்ரா இந்த பொண்ணுங்களே இப்படி இருக்காங்க?
அழக பார்த்து போனா அப்படிதான்.
ஆமா இல்ல,
நீ அழாத மாமா.
நான் அழுதா உனக்கு பிடிக்காதா மித்ரா?
இல்ல மாமா, நீ அழுதா எனக்கு சிரிப்பு தான் வரும்.
நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை.
ஸ்வைப் பண்ணு, நல்லா ஸ்வைப் பண்ணு பண்ணு. ச்சே, வர வர நான் இப்போ ரொம்ப ஃபோன் யூஸ் பண்றேன். இது எப்படியாவது ஸ்டாப் பண்ணி ஆகணும். இன்னிலேருந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்தையும் டெலீட் பண்ண போறேன். அது எப்படி? இம்பார்ட்டன்ட் மெசேஜ் வந்தா வாட்ஸ்அப் இல்லாம வாழவே முடியாது இப்பெல்லாம். சரி, வாட்ஸ்அப்பை மட்டும் வச்சுக்கிறேன், மற்றதெல்லாம் டெலீட் பண்ண போறேன். ஃபோன் யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லா தான் இருக்கு. இப்பெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல தான் உலகமே இருக்கு. இன்ஸ்டாகிராம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டா உலகத்துல என்ன நடக்குன்னு எப்படி தெரியும்? எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்டாகிராம் டெலீட் பண்றதெல்லாம் ஒரு முட்டாள்தனம். அப்போ எனக்கு எதுவுமே தெரியாத முட்டாள் ஆயிருவேனோ? ஓவரா பண்ற மாதிரி இருக்கு. இதுக்கு மேல உன் இஷ்டம். அப்ப சரி, எதுக்கும் அப்பப்போ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்துரும். அப்புறம் உலகம் எங்கேயோ போய் நான் மட்டும் இங்கே இருந்தேன்னா ஏதோ ஒன்று குறையுதே. ம், பாத்தியா, இப்போ வீடு பெருக்க போறேன். வீடு பெருக்கும் போது என்ன பண்ணுவ? பாட்டு கேட்பேன். பாட்டு கேட்கறதுக்கு யூடியூப் தான் தேவைப்படுது. இப்போ எப்படி யூடியூப் அன்இன்ஸ்டால் பண்ண முடியும்? யூடியூப், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்ல நம்ம வாழ்க்கையோட வாழ ஆரம்பிச்சாச்சு. ஒரு மணி நேரம் பார்ப்போம், அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிருவோம். என்ன சொல்ற? டீல்? சரி, போதும் போதும், இதுக்கப்புறம் யூஸ் பண்ணக்கூடாது. ஒன் ஹவர் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இனிமே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அதான் இவ்வளவு நேரம் ஸ்வைப் பண்ணியாச்சுல. திடீர்னு நல்லவ மாதிரிலாம் நடிக்காது. உனக்கு இப்ப என்ன இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கா? செல்ஃப் ரிலாக்ஸ் பண்ணு, மைண்டை ஃப்ரீயா வச்சு ஸ்வைப் பண்ணு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்க போயிடுவ. நீ என்ன ஸ்வைப்பா பண்ண போற? ரெண்டு ஸ்வைப், அதுக்கப்புறம் நம்ம நல்லா தூங்கிடலாம். நீ சொல்றதும் சரிதான். எனக்கு இப்ப எந்த வேலையும் இல்லை, நான் ஃப்ரீயா தான் இருக்கிறேன். நீ இப்ப என்ன பண்ண, இதை க்ளோஸ் பண்ணிட்டு யூடியூப் போ, நமக்கு போர் அடிக்காது. அங்க ஏதாவது ஃப்ரெஷ்ஷா இருக்கான்னு பார்ப்போம். ஆ, இதை விட்டுட்டு அன்இன்ஸ்டால் பண்ண போறாளாம். சார்ஜ் போது பாரு, சார்ஜ் போட்டு பாரு.
அண்ணா ஆப்பிள் ஒரு கேஜி எவ்வளோண்ணா?
சொல்லுண்ணா. இரநூறுபாண்ணா.
இரநூறுபாவா?
ஆ இந்தா போகிறேண்ணா.
ஒரு கேஜி பண்ணா
இந்தாண்ணா முந்நூறுரூபா கொடுண்ணா.
முந்நூறுபாவா? இரநூறுபா தானே சொன்னேன்.
அண்ணா எடை போடும்போது ரெண்டு ஆப்பிள் தெரியாமல் வந்து உங்கள் ஜோப்பில் விழுந்துருச்சுண்ணா, அதுக்கு சேர்த்து தான் முந்நூறுரூபா ஆகுது.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
வேணாண்ணா, எடுத்து கொடுத்துட்டு போயிண்ணா, பரவாயில்ல.
என்னப்பா பிளாக் கலர் டிஷர்ட்டு வேற மாதிரி இருக்கே, பேகி பேண்ட்டு ஸ்டைலா இருக்கு, மாசா இருக்கு, கூலிங் கிளாஸு, ஐயோ கலக்குது கலக்குது கலக்குது. இவ எதுக்கு லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ம் தேங்க்ஸா?
தேங்க்ஸ்ங்க. ம்,
ஏய் லூசே, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை வர்ணிச்சதோட உன் கதை ஓவரு. உன்னை யார் சொன்னது?
அப்புறம்
இங்க பாரு மோனிகா, கருப்பு கலர் டிஷர்ட்டு பேக்கி பேண்ட்டு மாசா இருக்கு பாரு. மோனிகா வைப்பு தான்.
நானும் பிளாக் டிஷர்ட்டு இதுதான் போட்டிருக்கேன், பேக் பேண்ட் தான்.
கேவலமா இருக்குது, உன் உடம்பு ஏறி போச்சு வேஸ்ட். நீ ஓரம் வா. மோனிகா சூப்பர் மோனிகா, சிக்கு சிக்குமா குச்சி குச்சுமா. சூப்பரா இருக்கு மோனிகா, நம்ம போலாம் வா கிளம்பு. ஓகே.
ஏ மோனி, ஏ மோனி, என்ன மோனி வேற மாதிரி இருக்க? மோனிகா பேபி மா மோனிகா, லவ் you Monica, குச்சு குச்சுமா சிக்கு சிக்குமா. ஏய் வேற மாதிரி இருக்கா மோனி, ஸ்டைலா இருக்கா மோனி. யாரா இது பக்கத்துல?
நீ ஒருத்தி அழகா உட்கார்ந்து இருக்கிற, உங்க மோனிகா தான் கண்ணு
எனக்கு மோனிகா தான் அழகா இருக்கு. பார்த்தல என்ன முறைக்கிறா?
ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு, வா வீட்டுக்கு
நான் இருந்துட்டு வரேன், நீ போ.
போலாம் வா.
அடிச்சிட்டா போற, இருறா வர்றேன். அன்னைக்கு வந்தாங்கல்ல ஃப்ரெண்டு,
ஆமா. ஏன்?
அவங்க தங்கச்சி பேர் என்ன?
பிரியா. ஏன்?
அப்புறம் ஏன் அவங்கள தினேஷ் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு கூப்பிடுறான்?
அது சரி, இப்படி இல்லாம கூப்பிடுறான்.
ஆமா, என்னை வேற அத்தைன்னு கூப்பிட சொல்றான்.
ஓ, உங்களை அத்தை நேரம் கூப்பிடணுமோ?
என்னைய அடிச்சு போன மாட்டினியா?
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.